Naalai Vellum YouTube நேயர்கள் வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னா தொப்பூர் கணவாயில தாங்க இருக்கோம். ரொம்பவுமே ஆபத்து நிறைந்த ஒரு விபத்து பகுதின்னு சொல்லலாம். இதை பத்தி இந்த வாகன ஓட்டுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொப்பூர் கணவாயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தொப்பூர் கணவாயில் ஆக்சிடென்ட் நிறைய ஆகுதுண்ணே. இந்த ரோடு பூரா தோண்டி தோண்டி வச்சுருக்காங்க. அதனால பிரேக் அடிச்சு போய் வேகம் குறைஞ்சி போயிடுது. அதனால தான் ஆக்சிடென்ட் அதிகமாக.
நீங்க இது வரைக்கும் எத்தனை டைம் அந்த ரோட்டை கடந்து போயிருக்கீங்க?
நான் 25 வருஷமாக அந்த வண்டியில் இதெல்லாம் ஓட்டிட்டு இருக்கேன்.
25 வருஷமா.
ஆமாம்.
அந்த ரோட்டை கடக்கும் போது உங்களோட உணர்வு எப்படி இருக்கும்?
உணர்வாக நம்ம எல்லா ரோடுமே நார்மலாக தான் இருக்கு. இவங்க அதை நோண்டி வச்சிருக்கனால இந்த ஆக்சிடென்ட் ஆகுது. பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு.
பிரேக் அடிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த இடத்த தாண்டி கடக்கும் போது ரொம்பவுமே மெதுவா வண்டி போகுது.
மெதுவாக தான். அது இது இருக்குல்ல, அதான் வேகம் குறைஞ்சி போய் மெதுவாக தான் இறங்குவோம். வேகம் குறைஞ்சி போயிட்டு 6 பாயிண்ட் கீழே வந்துட்டா பிரேக் நிற்காது. ரெண்டு முறை பிரேக் அடிச்சா, பிரேக் ஜோலிக்கு அடிச்சா பிரேக் மேலே கால் வச்சு டவுன் ஆகிடும். ஆமாம், அதனால தான் ஆக்சிடென்ட். முன்னாடி காரு வந்தாங்கன்னா ஜோலிக்கு தூக்கி போச்சுன்னா பிரேக் அடிச்சுக்கிறாங்க. நம்ம வண்டி நிற்காது. நம்மளுக்கு 30-40 டன்னு வருதுல்ல டோட்டல் வெயிட்டோட, அதனால நிற்காது.
உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு ஆக்சிடென்ட் அந்த இடத்துல நடந்திருக்கும்?
அது நிறையா இருக்குண்ணே.
நிறையானா?
நிறையானா ஒரு 200 மேலே ஆயிருக்கும். ரொம்ப வருஷமாக பார்த்துருக்கேன். இங்கே தான் பக்கம் தான் ஊர். ரொம்ப வருஷமாக பார்த்துருக்கேன்.
ரொம்ப வருஷமா.
ஆனால் மொதல் இந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த டபுள் ரோடு போட தான் ஆக்சிடென்ட் அதிகம்.
டபுள் ரோடு போகிறோம்.
ஆமாம், சிங்கிள் ரோடு ஆகும்போது இவ்வளோ ஆக்சிடென்ட் கிடையாது.
தொப்பூர் கணவாயெல்லாம் அடி அடிக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு நடந்திருக்கும்?
தெரிஞ்செல்லாம் நிறையா நடந்துட்டு இருக்கு. அது கணக்காக வைக்க முடியும்.
நீங்க எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க தொப்பூர் கணவாய் முன்னால?
நானும் 30 வருஷம் டிரைவருப்பா.
30.
10 வருஷம் உள்ளே இருந்தேன்னு மட்டும்தானே சார் தெரியும். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியாதுல்ல.
பா.
30 வருஷம் டிரைவருங்களா?
ஆமாம். எல்லாம் ஓடி தார் பாய் மடிச்சு தான் கீழே விழுந்து இப்போ ஒன்றும் முடியாத இப்போ தள்ளுவண்டி கடை, கோஸ்கா கடை போட்டிருக்கேன். 2.5 வருஷம் ஆச்சு.
2.5 வருஷம்.
ஆல் இந்தியா டிரைவர் நான்.
நீங்க அந்த ரோட்டை எத்தனை வாட்டி கடந்திருப்பீங்க?
எது?
தொப்பூர் கணவாயை.
நான்லாம் இங்கே வந்தாலும் வேக்கானமாக ஓட்டுவேன். நம்ம ஊர் பற்றி நமக்கு தெரியும்.
அதிகபட்சமா என்னென்ன ஊர் போயிட்டு வந்திருக்கீங்க?
நான் பஞ்சாப், டெல்லி, குஜராத்து, கல்கட்டா, அசாம், சத்தீஸ்கர், கான்பூர், லக்னோ, யூபி, என்பி எல்லா லைனும் ஓடிருக்கேன். கர்நாடகா, கேரளா.
இப்போ என்னென்ன ஆச்சு கால்?
காலு தான் இப்போ 4 லட்ச ரூபா செலவு. தார் பயம் அடித்து லோடு வண்டி மேலே கீழே விழுந்து 2.5 வருஷம் ஆகுது.
2.5 வருஷம்.
குல்பர்கா தேங்காய் போய் கேப்பருக்கு மேலே ஒரு அடி ஹைட்டு.
2.5 வருஷம் ஆகுது. 4 லட்ச ரூபா செலவு. முடியல, கிட்டு இல்லாத நடக்க முடியல.
நான் கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளோ ஊர் எல்லா ஊரையும் சுத்திட்டு வந்திருக்கிறீங்க. கடைசியில
எல்லாம் ஹிந்தி தெரியும், கன்னடம் தெரியும், தெலுங்கு தெரியும். என்ன எல்லாம் தெரியும். தெரிஞ்சு என்ன பண்ணுறது? டெல்லிலாம் இப்படி ஓட்டணும்.
ஏன்னா பார்த்து சேஃப்டியா இருங்க. சரியா? ரொம்ப நன்றி. தொப்பூர் கணவாயில நீங்க எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் 2 வருஷமாக தான் இருக்கோம்.
2 வருஷம் வச்சிருக்கீங்க. சரி, தொப்பூர் கணவாயினாவே ரொம்ப ஒரு விபத்தான பகுதிங்கிறாங்க. அதை பத்தி நீங்க ஒரு 2 லைன் சொல்லுங்க.
இங்கே போகிறவங்க ஜாக்கிரதையாக போகணும். அவங்க அசால்ட்டாக போனால் அப்புறம் ஆகத்தான் செய்யும். அது அந்த இடம் மோசமான இடம் கணவாயி. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் ஜாக்கிரதையாக போகணும் இல்லைங்க.
நிறைய விபத்துக்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
ஒரு மாசத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு நாள் 2 நாள்.
ஒரு நாள் 2 நாள்.
ஆமாம், அதுவும் டெய்லியுமே ஆகிட்டு தான் இருக்குது.
உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு நடந்திருக்கு?
எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் ஏகப்பட்டது நடந்திருக்கு. அதெல்லாம் கணக்கெல்லாம் இல்லை இங்கெல்லாம்.
இதுக்கு பின்னால மர்மங்கள், காத்து கருப்புங்கிறாங்க இந்த மாதிரி.
சொல்கிறாங்க, அது ஆனால் என்னன்னு தெரியல. காற்று இருக்குன்னு சொல்கிறாங்க, இது எங்களுக்கு தெரியாது. அதனால தான் விபத்து ஆகுதுங்கிறாங்க. இப்போ கூட ஒரு மாதத்துக்கு முன்னே 3 காரு ஒரு லாரி எல்லாம் எரிஞ்சு அதில் ஏகப்பட்ட பேர். எவ்வளோ அது சொல்லவே முடியல, அவ்வளோ கஷ்டம். அதில் மாசமாக ஒரு பொண்ணு இருந்தது.
அங்க ஆக்சிடென்ட் நடக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களும் நம்மளாட்டம் தானே மனிதர் தானே.
எங்கள் கணவாய் மோசமான கணவாய் தான்.
ஆனா எப்படிங்க?
எப்படி ஆக்சிடென்ட் ஆகுது பிடிக்கும்.
எத்தனை வருஷமா ஆக்சிடென்ட் ஆகுது?
அது இப்போ ஒரு 3-4 வருஷமா.
அதுக்கு முன்னாலாம் ஆகாது?
சிங்கிள் ரோடு இருக்கும்போது ஆகலை. டபுள் ரோடு இருக்கும்போது எக்கச்சக்கமான ஆகும்.
உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு நடந்திருக்கும்?
இப்போ நான் 20-30 வருஷமா இருக்குது. நான் வரும்போது சிங்கிள் ரோடு, டபுள் ரோடு போட வந்து ஏகப்பட்ட அடி.
ஏகப்பட்ட அடி. ஏ, இதுக்கு பின்னால மர்மங்கள், காத்து கருப்புங்கிறாங்க, அம்மா பௌர்ணமி.
அதெல்லாம் கிடையாதுங்க. அங்கே ஒரு கல்லு கிடந்தது, அந்த அந்த டர்னில் அந்த கல்லுல அடிபட்டு அடிபட்டு அப்படியே ஒரு வண்டி சாஞ்சு போச்சு. அதே வந்து இடிச்சா அந்த டர்ன் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணும்?
தொப்பூர் இருக்கிற வயலில் டெய்லி வண்டி உழுந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாத டூ வீல்காரங்க வேகமாக போகிறாங்க, அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க போதும். ஓரளவுக்கு வண்டி மெதுவாக போகிற மாதிரி இருந்தால் போதும். டெய்லி ஆக்சிடென்ட் அதிகமாகிட்டு இருக்குது. வர்ற ஸ்பீடு ஒரு ஆள் இடிச்சோம் 4 வண்டி கீழே விழுவுறாங்க. வண்டி சேதாரம் ஆகுது, உயிர் சேதாரம் ஆகுது.
ஐயா, இதுக்கு பின்னால மர்மங்கள் என்னென்ன இருக்கு? அமாவாசைங்கிறாங்க, பௌர்ணமிங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து இங்கே கணவாயில் 4 வருஷம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சேன். அதெல்லாம் பேய் பிசாசு மருந்து இந்த பிரச்சனையே எதுவும் இல்லை. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்களே நைட்டு பகலாக நடந்து போயிட்டு விட்டு தான் நானும் இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வண்டி மட்டும் ஆக்சிடென்ட் ஆகுது. ஏன்னா அங்கேயும் சடன் வந்து பிரேக் பிடிக்காத ஒரு வண்டி விழுந்தா எல்லா வண்டியும் விழுகுது. அதை மட்டும் கட் பண்ணோம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் மேம்பாலம் ரெடி பண்ணுங்க. அது இருந்தால் போதும். கூடிய சீக்கிரத்தில் விரைவில் வரணும். அது மாதிரி ட்ரை பண்ணுங்க, போதும்.